நக்மா அவர்கள் நம்மத்திலே வந்திருக்கிறாங்க. அவர்கள் நம்மத்திலே வந்திருக்கிறாங்க. இப்பொழுது அவர்களை நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
மீச சார்.
அம்மாளுனா சினிமாக்காரனை கூட்டி வச்சு நடுவுல மேடையில நிறுத்தி இவருக்கு இன்னும் அநேக கால் சீட்டுகள் கிடைப்பதாக, நடிகையே உனக்கு இன்னும் அநேக படங்களிலே வாய்ப்பு கிடைப்பதாக கர்த்தர் சொல்றார். இதுக்கு வேற கர்த்தர், எந்த கர்த்தர்னு எனக்கு தெரியல. என்ன சொல்றாங்க? இன்னொரு 10 பேரோட அம்மனமா ஆடு. இதுக்கு ஆண்டவர் சொன்னாரு, nonsense. Whoever it may be, எந்த தீர்க்கதரிசியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. If it is wrong, wrong. ஒரு விபச்சாரியை கூப்பிட்டு ஐயா ஜெபம் பண்ணுங்கன்னா உனக்கு நிறைய கஸ்டமர்கள் கிடைப்பார்களா? இவர் 2 பேரும் வந்து இருக்காங்க, 10 பேர் வர்றாங்க. இது என்ன ஆசீர்வாதம், இது என்ன ஆசீர்வாதம். இத பத்திரிகையில வேற எழுதுறாங்க. அவனும் எழுதுறான் சாட்சி, நான் எனக்கு கால் சீட்டே இல்லாம இருந்தது.
நம்மத்திலே வந்திருக்கிறாங்க.
மேக்கா சார், அதாவது இது யூடியூப்ல வீடியோக்கள் போடக்கூடிய தம்பிமார்கள், கிரிட்டிசிசம், இந்த பாஸ்டர்மார்கள், இன்னைக்கு உள்ள கிறிஸ்தவத்துல உள்ள சகோதர ஊழியக்காரர்கள், இந்த மாதிரி பெரிய தீர்க்கதரிசிகள், மிக மிக குறிப்பா நம்ம மிஷினரி ஊழியம், ஜெம்ஸ் மினிஸ்ட்ரி, நம்மளோட யார் அகஸ்டின் ஜெபகுமார் அண்ணனை தயவு செய்து கிரிட்டிசிசம், கேலி கிண்டல்கள், இல்லைன்னா ஒரு கேள்விகள், இந்த மாதிரிலாம் தயவு செய்து என்ன பண்ணாதீங்கன்னா யூடியூப்ல பண்ணாதீங்க.
இந்த வீடியோவில் நாம ஆக்டிங் christian 4.0 சார்லஸ் ஜேவை பற்றி நம்ம பேச போகிறதில்லை. அவர் யாரை பேசுகிறாரோ, யாரை பேசுகிறாரு? மோகன் சி லாசரஸ் அவர்களையும் அகஸ்டின் ஜெபகுமார் அவர்களையும் பற்றி பேசுகிறார். சில வருஷத்துக்கு முன்னால் மோகன் சி லாசரஸ் அவர்கள் மீட்டிங்கில் நக்மா அவர்கள், ஆக்டர் நக்மா அவர்கள் வந்து message கொடுத்தாங்க. நானும் கேட்டேன், ஃபுல்லாக கேட்டேன். என்ன அந்த ஒரு சினிமா நடிகர்கள் வந்து பைபிளை பற்றி பேசுகிறாங்க அன்னைக்கு. அதை இந்த அகஸ்டின் ஜெபகுமார் என்ன சொல்கிறாரு, அது கேலி கிண்டலமாக ஒரு கீழ்த்தரமாக பேசுகிறாரு. இப்போது சினிமாக்காரர்கள் என்ன ஒரு எல்லாமே இவர் என்ன சொல்கிறாரு, அவுத்து போட்டு ஆடுறாங்க சினிமாவில் அப்படின்றாரு. அவுத்து போட்டு ஆடுறாங்க, நீங்களே சொல்லுங்கள். அகஸ்டின் ஜெபகுமார் சொல்கிறாரு, சினிமாக்காரங்க அவுத்து போட்டு ஆடுறாங்க, அவுத்து போட்டு ஆடுறாங்க. இந்த அகஸ்டின் ஜெபகுமார் அவர்களுக்கு கண்ணு தெரியவில்லை, கண் குருடாகி விட்டது, மனக்கண் குருடாகி விட்டது. சினிமாக்காரர்கள் என்றால் இப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க, சினிமா ஒரு மோசமான ஒரு ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு இது அகஸ்டின் ஜெபகுமார் இப்படி பேசுறது, இது மக்களை வந்து கெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினச்சிட்டு இப்படி கேவலமாக பேசுறது அகஸ்டின் ஜெபகுமார் இந்த சினிமா உலகத்தை. இந்த இவர் பிரசங்கத்தை கேட்டு திருந்தாதவங்களாம் சினிமாவை பார்த்து எத்தனையோ பேர் திருந்திட்டாங்க. சினிமாவை பார்த்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இந்த சினிமாவில் நம்முடைய வாழ்க்கையை தான் படமாக எடுக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை அங்கே அண்ணன் தம்பி உறவுகளோட, அப்பா அம்மா உறவுகளோடு தமிழ் சினிமா எடுக்கப்படுகிறது. தமிழ் சினிமா உலகத்துக்கு ஒரு உதாரணமான ஒரு சினிமா.
தமிழ் சினிமா போல இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. பல தத்துவங்களை சொன்ன ஒரு சினிமா தளம் தமிழ் சினிமா. ஆக்டர்களும் தங்களுடைய அபரிவிதமான முழுமையான ஒரு திறமையை காட்டியிருக்கிறாங்க இந்த தமிழ் சினிமாவில். சிவாஜி, எம்ஜிஆர், பாலையா, அந்த மாதிரி எவ்வளோ பேர் இப்போ இருக்கிற அஜித், விஜய், நிறைய பேர் எல்லாமே அவங்களுடைய தனித்திறமையை இந்த சினிமாவில் செய்வாங்க. இவர் என்ன சொல்ற, சினிமாவில் எல்லாமே அவுத்து போட்டு ஆடுறாங்க. பல நல்ல விஷயங்களை, பல தத்துவங்களை, பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியது சினிமா, சினிமா ஊடகம். அதெல்லாம் தெரியாது இந்த அகஸ்டின் ஜெபகுமாருக்கு. இவர் பெரிய ஊழியம் பண்றேன்னு, நம்ம தான் சரியான ஊழியம் பண்றோம், நம்ம சொல்றது தான் சரியான வேத விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அகஸ்டின் ஜெபகுமார் நினைச்சுக்கிறது. என்ன சொல்றாரு, நீ பெரிய நக்மாவை மோகன் சிலாசஸ் மேடை ஏற்றிட்ட உடனே இவர் என்ன சொல்றாரு, நீ பெரிய தீர்க்கதரிசியா இருக்கலாம், ஆனா நான் உன்னை நான் பயப்பட மாட்டேன், நீ செய்யறது தப்புன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு அகஸ்டின் ஜெபகுமார். இவங்களே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், நீ தீர்க்கதரிசி என்ன சொல்லு, இந்த மாதிரி அதிசயம் அற்புதம் செய்கிறவர்னு நான் ஒன்று சொல்றேன் என்ன அப்படின்னு, அபிஷேகம் பெற்றவர் நான் ஒன்று சொல்றேன், கர்த்தரால அபிஷேகம் பெற்றவர் நான் ஒன்று சொல்றேன், மாற்றி மாற்றி சொல்லிக்கிறது. இப்போ மோகன் சி லாசரஸ் அவர்கள் பெரிய தீர்க்கதரிசியா, இவர் அகஸ்டின் ஜெபகுமார் சொல்றாரு, தீர்க்க தரிசனம் என்றது பைபிள்ல இருக்குது, அது பைபிளோடு முடிந்து விட்டது. இப்போ ஒரு தீர்க்க தரிசனம் என்றால் சரியான அர்த்தத்தை சொல்ற கேளுங்க. பைபிள்ல சொல்ற தீர்க்க தரிசனம் என்ன என்றால் என்ன அப்படின்னா, தீர்க்க தரிசனம் என்றது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லக்கூடியது. இப்போ இந்த சமுதாயத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. என்ன வறுமை, வியாதி, என்ன பல பண பிரச்சனை, மன பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உறவுகள பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு நமக்கு அதுக்கு தான் நமக்கு தீர்வு தேவை. ஏன்னா வேற எதுக்கு தீர்வு தேவை? அந்த மாதிரி என்ன பிரச்சனையை தீர்த்தாரு இவர் பேர் தீர்க்கதரிசி அகஸ்டின் ஜெபகுமார் சொல்றாரு மோகன் சி லாசரஸ. இவர் அவர் பெரிய எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியா இருந்தாலும் எனக்கு பயம் இல்லை அப்படின்றாரு. மோகன் சி லாசரஸ் இந்த சமுதாயத்தில் நடக்கிற இருக்கிற பிரச்சனையை எந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாரு, எந்த பிரச்சனையை தீர்றதுக்கு வழி சொன்னாரு மோகன் சி லாசரஸ் அவர்கள்? ஒண்ணு கிடையாது. வேத சத்தியத்தையும் சரியா புரிஞ்சிக்கல, சரீர செயல்பாட்டையும் சரியா புரிஞ்சிக்கல, இந்த சமுதாய செயல்பாட்டையும் சரியா புரிஞ்சிக்கல மோகன் சி லாசரஸ் அவர்கள்.
இது இந்த உலகத்தில் இப்போ நம்முடைய வாழ்க்கையில் வியாதி வந்து வியாதி சம்மந்தப்பட்டவன் நம்ம என்ன, இதுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு, வியாதி வராத இருக்கிறதுக்கு என்ன தீர்வு, கிட்னி ஃபெயிலியர் ஆகாத இருக்கிறதுக்கு என்ன தீர்வு, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகாத இருக்கிறதுக்கு என்ன தீர்வு, கண் பார்வை சரியாக இருக்கிறதுக்கு என்ன தீர்வு, பல்கள் வாயில் இருக்கிற பல்லு விழாத இருக்கிறதுக்கு என்ன தீர்வு, இதெல்லாம் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் சொன்னது கிடையாது. இவர் சொல்றாரு, அகஸ்டின் ஜெபகுமார் சொல்றாரு, மோகன் சி லாசரஸ் பெரிய தீர்க்கதரிசி. என்ன தீர்க்கதரிசிங்க? லட்ச கோடி பேருடைய காணிக்கை துட்டை வாங்கி ஆமாம் அதுலேருந்து ஹாஸ்பிட்டல் பள்ளிக்கூடங்களையும் கட்டுறது இப்போ இவர் பேர் தான் தீர்க்கதரிசியா? ஒரு இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் மருத்துவத்துக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம். காலகாலமாக தொடர்ந்து இந்த வியாதிகளோ இந்த உள்ளுறுப்புகள் பாதிப்புகளோ இல்லை, மனிதனுடைய தேகத்தில் உள்ள சரீரத்தில் உள்ள உள்ளுறுப்புகள் காலகாலமாக பாதிப்புகள் தொடருது. என்ன வயிற்றுல பிரச்சனை, லங்ஸில் பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த தொடர்ந்து இந்த உள்ள பிரச்சனைகள் நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்போம். இந்த உலகமெல்லாம் இருக்கிற மக்களை எடுத்துங்க, எத்தனை கோடி இந்த மருத்துவத்துக்காக நம்ம செலவு பண்ணியிருப்போம். எத்தனை கோடி, லட்ச கோடி, கோடி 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 கோடியா இந்த மருத்துவத்துக்காக மக்கள் செலவு பண்ணின்னு இருக்காங்க. தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க இந்த வியாதிகளால. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்றது இல்லை இந்த மோகன் சி லாசரஸ். இவர் என்ன சொல்றாரு, அகஸ்டின் ஜெபகுமார் இவர் பெரிய தீர்க்கதரிசி, சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் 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 சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறாங்க. இவர் பெரிய பிரசங்கியாரு, அவர் பெரிய வல்லமை உள்ளவர், அவர் பெரிய, அவர் கை வச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், அவர் பேர் சொல்லி வந்து கூப்பிடுவாரு, அப்படியெல்லாம் வந்து இவங்கள பெருமைப்படுத்திக்கிறாங்க, உயர்த்திக்கிறாங்க. இந்த தீர்க்க தரிசனன்றது இதான் சமுதாயத்துக்கு தேவையானதான் இங்க சத்தியமா எழுதி வச்சுக்குது. வேதத்துல பைபிள்ல இந்த சமுதாய பிரச்சனைக்கு தேவையானதான் சத்தியமா எழுதி வச்சுக்குது. அது பைபிள் ரகசியமாகவும் மறைபொருளாகவும் இந்த வேதத்துல மறைஞ்சு கிடக்குது. மனுஷனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது இந்த பைபிள். என்ன இதை இவங்களுக்கு மைண்டுக்கு வர்றது கிடையாது. இல்லாத பரலோகம், இல்லாத நரகம், இதை பற்றியெல்லாம் பெருமை பேசுகிறேன். நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், நான் தான் தீர்க்கதரிசி, நான் தான் தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொள்கிறார்கள் இக்கால போதகர்கள். இவர்களை தான் வேதம் கள்ள போதகன், கள்ள தீர்க்கதரிசி என்கிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.